செஞ்சிக்கோட்டை காலத்தாலும் படை வீரர்களாலும் அழிக்க முடியாத ஒரு கோட்டை. இதை ட்ராய் ஆஃப் ஈஸ்ட்னு சொல்லுவாங்க. ஏன்னா கிரேக்கத்தில் இருந்த ஒரு மாபெரும் கோட்டை ட்ராய். ஆனால் அது கூட வீழ்த்தப்பட்டுருச்சு. செஞ்சிக்கோட்டை இன்னும் கம்பீரமாக நிற்கிது. இப்போ தான் செஞ்சிக்கோட்டைக்கு யுனெஸ்கோ உலக பாரம்பரிய சின்னம்னு அங்கீகாரம் தந்திருக்கு. செஞ்சிக்கோட்டைனாவே நமக்கு ராஜா தேசிங் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் சுமார் 700 வருஷம் பழமையான இந்த கோட்டையை வெறும் 10 மாதம் தான் ராஜா தேசிங்கி ஆட்சி செஞ்சுருக்காரு. ஆற்காட்டு நவாப்புக்கு வரி செலுத்த மறுத்ததால் 8000 குதிரைப்படை வீரர்களோட செஞ்சி தாக்கப்பட்டுச்சு. வெறும் 350 குதிரைப்படை வீரர்களோட ராஜா தேசிங்கி துணிச்சலாக போரிட்டு வீரமரணம் அடைஞ்சார். இதுதான் ராஜா தேசிங்கோட புகழுக்கு காரணம். சரி, இந்த செஞ்சிக்கோட்டை எவ்வளோ வலுவானதுன்னா 9ஆம் நூற்றாண்டில் சோழர்களால் கட்டுமான பணி துவங்கப்பட்டதாக சொல்லப்படுது. அதுக்கப்புறமா கடவ வம்ச சிற்றரசர்களால் 12ஆம் நூற்றாண்டில் பெரும்பகுதி கட்டப்பட்டிருக்கு. இந்த கடவ வம்ச சிற்றரசர்கள் பல்லவர்கள் வழி வந்தவங்கன்னு சொல்லப்படுது. அதன் பிறகு விஜயநகர பேரரசர்களால் சில பகுதிகள் கட்டப்பட்டும் பராமரிக்கப்பட்டும் இருக்குது. எல்லாத்துக்கும் அப்புறம் சத்ரபதி சிவாஜியாலையும் இந்த கோட்டை மேம்படுத்தப்பட்டிருக்கு. ஒரு சமயத்தில் சிவாஜியோட பேரன் ராஜாராம் செஞ்சி கோட்டையில் தஞ்சமடைய முகலாய தளபதி சுல்பிகர் அலி தலைமையில் செஞ்சி முற்றுகை துவங்குது. இது ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முற்றுகை. ஏன்னா சுமார் 8 ஆண்டுகள் இந்த செஞ்சி முற்றுகை தொடர்ந்துச்சு. ஏன்னா செஞ்சி கோட்டையை 8 வருஷமாக முகலாய படைகளால் வீழ்த்தவே முடியல.
மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்குறக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி.